சமையல் அறையும் வீட்டிற்குள்ளும் முடங்கி கிடக்கும் பெண்ணை சுதந்திர பறவையாக பறக்கவிடு. அவள் புது உலகையும் புதுமையான வாழ்வையும் உனக்கு அளிப்பாள் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என் உள்ளமுணர்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பெதுக்கு என்ற காலம் போய் இன்று அனைத்து துறைகளிலும் ஆண்களுக்கு இணையாக சாதிப்பவர்கள் பெண்கள். கல்வியில் மட்டுமல்ல, பல ஆயத்த கலைகளிலும் சிறப்பவர்கள் பெண்கள். தங்கள் இனிய குணத்தாலும் இன்முகத்தாலும் அனைத்து துறைகளிலும் அனைவராலும் மதிக்கப்படுபவர்கள் பெண்கள். உலக உலகை ஆளும் திறனும் உலகை மாற்றக்கூடிய திறனும் ஒரு பெண்ணிடமே உள்ளது. இன்றைய நம் நாட்டின் குலை குடியரசுத் தலைவியும் ஒரு பெண்ணானவளே ஆவாள். இன்றைய நிலையில் பெண்கள் நாட்டின் தூண்கள் என்று அறியப்படுகிறார்கள். ஒரு புது உயிரை உருவாக்குபவளும் பெண்தான், பிற உயிர்களுக்கு உணவளிப்பவளும் பெண்தான். அப்பெண்ணை ஆண்டவனாக என்பி எண்ணிப்பார். அன்பான வாழ்க்கை உன்னுடன். அனைவரும் மிதித்து நடக்கும் பூமியும் ஒரு பெண் என்பதை மறந்து விடாதீர்கள். அனைத்து உயிரையும் காவல் காக்கும் காளி மாதாவும் பெண்ணானவளே. ஆதியின் கடவுளாக விளங்கும் சிவபெருமானும் தன் ஒரு பாதியை பார்வதி தேவிக்கு வழங்கியுள்ளார். அவ்வாறு கடவுளில் மட்டுமல்ல, இன்றைய காலத்திலும் பெண் என்பவள் அனைத்து துறைகளிலும் உறுதுணை உறுதுணையாக உள்ளார்கள். பெண்களை மட்டந்தட்டி பேசும் மூட மனிதனை முன்னேற வழிவகுப்பதும் பெண்ணானவள்தான். இன்றைய காலத்தில் அரசியல், விளையாட்டு, தொழில், வணிகம், விஞ்ஞானம், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மருத்துவம், பொறிய பொறியியல், விண்ணியல் என அனைத்து துறைகளிலும் சிறப்பவர்கள் பெண்கள். தங்கள் திறமையாலும் தனித்துவமான செயல்பாடுகளாலும் புதுமையான தொழில்நுட்பத்தாலும் அனைவரின் உள்ளத்தை கவர்பவர்கள் பெண்கள். இன்றைய புதுமையான உலகில் புதுமையை வெளிப்படுத்தும் புதுமை பெண்களே வாழ்வின் முன்னோடிகள் ஆவார்கள். இவ்வாறு பெரும் புகழும் பெருமைகளுக்கும் சொந்தமான புதுமைப்பெண் பற்றி கூற வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.